எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba Samayal. இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல்ல அரிசி மாவும் கடலை மாவையும் வச்சு நல்லா மொறு மொறுப்பா ருசியா அதுவும் ஈஸியா murukku தான் செய்ய போறோம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா ஒரு அகலமான பாத்திரத்துல இந்த கப்புக்கு மூணு கப் அளவுக்கு அரிசி மாவை நல்லா ஜலிச்சிட்டு சேர்த்துருக்கிறேன். இப்போ அதே கப்பாலேயே ஒன்றரை கப் அளவுக்கு கடலை மாவை நல்லா ஜலிச்சிட்டு சேர்த்துக்கிடலாம். எந்த அளவுக்கு கப்பி இருக்கு பாருங்க. எப்பவுமே முறுக்குக்கு நம்ம நல்லா ஜலிச்சிட்டு செஞ்சோம் அப்படின்னா பெர்ஃபெக்டா நம்மளுக்கு வரும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எள்ளு சேர்த்துருக்கிறேன். எள்ளு இல்லைன்னா அதை வேணா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக அரை ஸ்பூன் அளவுக்கு ஓமத்தை நல்லா உள்ளங்கையில் வச்சு கசக்கிட்டு சேர்த்துக்கிடலாம். ஓமம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஜீரகத்தோட நல்லா கையை வச்சு கசக்கிட்டு சேர்த்துக்கிடலாம். காரத்துக்கு ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்த பொருள் மிக முக்கியமான பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா எண்ணெயை காய வச்சுட்டு சேர்க்கறதான். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் நல்லா எண்ணெயை சூடாக்கிட்டு சேர்த்துக்கோங்க. எதுக்காக இந்த ஸ்டெப்பு செய்கிறோம் அப்படின்னா அந்த murukku வந்து நம்மளுக்கு நல்லா மொறு மொறுப்பாக கிடைக்கும். முதல்ல இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா அதில் லைட்டாக சாப்பிட்டு பாருங்கள், உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் சூடாக இருக்கிற தண்ணிலாம் ஊற்ற வேண்டாம். நம்ம நார்மலாக குடிப்போம் பாருங்க பச்சை தண்ணி, அதை மாதிரியே நீங்கள் தண்ணியை சேர்த்து பிசைஞ்சு செஞ்சு பாருங்க, நல்லா தான் வரும் நம்மளுக்கு. தண்ணி அது மாதிரி ஒரேடியாக ஊற்றிடாதீங்க. நம்ம பூரிக்கு சப்பாத்திக்கெல்லாம் பிசைவோம் பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதை மாதிரியே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாவு பிசைகிற பதம் வந்து ரொம்பவே முக்கியம். ரொம்ப இலக்கமாக பிசைஞ்சிட்டிங்க அப்படின்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். அது மாதிரி ரொம்ப ஹார்டாக பிசைஞ்சிங்க கொஞ்சம் நம்மளுக்கு புளியம் போச்சில் வந்து க கடினமாக இருந்தது மாதிரி இருக்கும். அதனால கரெக்டாக இந்த அளவுக்கு பக்குவத்தில் நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அந்த மாவுடைய கன்சிஸ்டன்சி பாருங்கள், நம்ம அமுக்கம் இந்த அளவுக்கு இருக்கணும். இதை மாதிரி இருந்தால் பெர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ அடுத்ததாக murukku பிழியறதுல கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ராவிக்கோங்க. ஒவ்வொரு டைமுமே நம்ம எண்ணெய் ராவணும் அப்படின்னா பிழியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ மாவை நம்ம ஃபில் பண்ணிக்கோங்க, ஒரு முக்கால் அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்போ இதை லாக் பண்ணிட்டு நான் உங்களுக்கு இதில் பிழிஞ்சு காமிக்கிறேன் பாருங்க, எந்த அளவுக்கு நம்மளுக்கு பிழிறதுக்கு சுலபமாக இருக்குங்கிறத காமிக்கிறேன். பார்த்தீங்களா, மாவு வந்து நீங்கள் கரெக்டாக பிசைஞ்சிருந்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு வாழை இலை அப்படி இல்லைன்னா ஒரு கவர் எடுத்துக்கோங்க. அதில் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கோங்க. நம்ம எப்பவும் புளியறது மாதிரி பிழிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் சின்னதாக வேணுமா இல்லை பெரிய முறுக்கா வேணுமா அதை பொறுத்து நீங்கள் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. கார்னரை லைட்டாக அப்படி ஒட்டி விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெயை நல்லா சூடாக்கிக்கோங்க. கொஞ்சோண்டு மாவு எடுத்து இதை மாதிரி உருட்டி போட்டிங்கன்னா போட்ட உடனே மேல் எலும்பி வரணும். அப்போ நம்மளுக்கு அந்த எண்ணெயினுடைய சூடு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு ஈஸியாக இந்த மாவு எடுக்க வருது பார்த்தீங்களா, நம்ம பிழிஞ்சு வச்சிருக்கிறது. இப்போ ஒரு இது நீங்கள் போடவும் அடுத்தது எலும்பி வரும், அடுத்தது போடவும் அடுத்தது மாதிரி எலும்பி வரும் நம்மளுக்கு. அப்போ எண்ணெயினுடைய சூட்டின் அளவு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ அந்த சலசலப்பு அடங்கவும் லைட்டாக அப்படி திருப்பி போட்டுக்கோங்க. நம்மளுக்கு சீக்கிரமாகவே குக்காகி வந்துடும், ரொம்ப டைம்லாம் எடுக்குங்கிறது கிடையாது. இப்போ முதல்ல போட்டதுக்கும் இப்போ போட்டதுக்கும் எந்த அளவுக்கு எண்ணெயினுடைய சலசலப்பு அடங்கியிருக்கு பார்த்தீங்களா.
இப்போ நம்ம இந்த சமயத்தில் எல்லாத்தையும் எடுத்துடலாம். இது வந்து இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடியது. வீட்டில் அரிசி மாவும் கடலை மாவும் இருந்தாலே போதும். ஒரு பதினஞ்சே நிமிஷத்தில் சட்டு நம்ம மாவை பிசைஞ்சு இதை மாதிரி பிழிஞ்சு எடுத்து முறுக்கை நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ மீதம் இருக்கிற எல்லாத்தையுமே இதை மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இது ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு murukku recipe தான். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பபாய்.